குருபியோ நமக. ஒரு தோட்டத்திலங்க பூவில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து தேன் அறிஞ்சின்னு இருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு குயில் வருதுங்க. குயில் வந்து அந்த பட்டாம்பூச்சியை பார்த்துட்டு, நீ வந்து அழகு ராணி, நான் வந்து இசை ராணி, ரெண்டு பேரும் நட்பாக இருந்தோம்னா நல்லா இருக்கும். இந்த காட்டில் இருக்கிற பறவை இனங்கள்லாம் நம்மளை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு குயில் சொல்லுதுங்க. அப்போது பட்டாம்பூச்சி ஒரு சிரிப்பு சிரித்து சொல்லுதுங்க, உனக்கு உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு. என்ன அப்படி சொல்லிட்டிய அப்படின்னும் போது, நான் வந்து இதே செடியில் வந்து கூட்டுப்புழுவாக இருந்தேன். நான் கூட்டுப்புழுவாக இருக்கும்போது நீ வந்து என்னை அற்ப புழுவேன்னு சொல்லி என்னை பரிகாசம் பண்ண. இல்லையே, நான் சொல்லலையே. இல்லை, நீ மறந்துட்ட, என்னை பரிகாசம் பண்ண. எப்பவுமே பரிகாசம் பண்ணவன் மறந்துடுவான், பரிகாசிக்கப்பட்டவன் அதை எப்பவும் ஞாபகத்தில் இருக்கும். உனக்கும் எனக்கும் நட்பு ஒத்துக்காது. நீ மட்டும் இல்லை, அந்த க கருப்பாக இருக்கிற இந்த காகம் கூட எங்களுக்கு நட்புல ஒத்துக்காது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பட்டாம்பூச்சி குயில் கிட்ட சொல்லுதுங்க. குயில் வந்து தலையை தொங்க போட்டுன்னு போச்சுங்க. இதில் இன்னும் ஒன்று சொல்கிறேங்க, இந்த வீடியோலேருந்து யாரையும் பரிகாசம் பண்ணக்கூடாது, ஏழ்மையை பரிகாசம் பண்ணக்கூடாது. நீங்கள் பாருங்கள், பாரதத்தில் வந்து குருக்ஷேத்திர யுத்தத்தில் வந்து பாஞ்சாலியை வந்து பரிகாசம் பண்ணவே தாங்க அந்த குருக்ஷேத்திர யுத்தமே நடந்தது. நன்றி, வணக்கம்.